Hi friends, welcome to Rajini Arumugam. Jailer two படத்தோட டைட்டில் டீசரோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து வெளியிட்டாங்க சன் பிக்சர்ஸ். அந்த வீடியோ வந்து மக்கள்கிட்டயும் சரி ரசிகர்கள்ட்ட சரி பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா superstarrajinikanth கூலி படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புலாம் வந்து தாய்லாந்து பாங்காங்கில் தொடர்ந்து வந்து ஷூட்டிங்கில் இருக்கிறாரு, பிஸியாக இருக்கிறாரு. இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா தலைவர் வந்து வெளிநாட்டில் இருந்து தான் படித்த ஸ்கூல் ஸ்கூலில் வந்து ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவும் பெரிய வைரலாக போயிட்டு இருந்தது. மேலும் ஜெயிலர் டூ படத்துக்கான ஷூட்டிங் வந்து மார்ச் மாதத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்ற தகவலும் கிடைச்சிருக்கு. ஜெயிலர் டூ படத்தோட மொத்த பட்ஜெட்டே வந்து நானூறுலேருந்து நானூற்றம்பது கோடி வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ தலைவர் வந்து இந்த எழுபத்தி நாலு வயசுலேயே வந்து அப்படியே பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்காருப்பா தலைவர். பொதுவாக வந்து நம்மளாம் வெளியே போயிட்டு வந்தோம்னா அப்படியே டயர்டாயிரும். ஆனால் இந்த மனுஷன் இவனை பாருங்கள், எப்போ பார்த்தாலும் அப்படியே சுறுசுறுப்பாகவே இருக்காருங்க. ச்சே, என்ன மனித கடவுள்னு சொல்கிறத தவிர வேறு என்னத்தை சொல்ல முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.